Hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் அஸ்வின். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த ஊரான Pannaipuram த்தை தான் இருக்கேன். ஸோ இந்த ஊரில் வந்து நிறைய சிறப்பான விஷயம்லாம் இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம Isaignani Ilaiyaraaja அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா Pannaipuram தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து அவரோட வீடு, அது இல்லாமல் நம்ம வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது அந்த சைடெல்லாம் இருக்குது, அந்த மலை அடிவாரத்துக்கு போக போகிறோம். இந்த ஊரை சுற்றி என்னெல்லாம் விஷயம் இருக்குது, அது எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயமா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Isaignani Ilaiyaraaja அவரோட வீட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ அவர் வீட்டுக்கு போகிற வழியில தான் நம்மளோட காளியம்மன் கோயிலும் இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பொதுவாக இங்கே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களான சித்திரையில் வந்து இந்த அம்மன் கோயில் திருவிழா வந்து ரொம்பவே சிறப்பாக நடக்கும். ஸோ இங்கே வந்து Pannaipuram மக்கள் மட்டும் இல்லை, சுற்றியுள்ள கிராமத்தில் இருக்க மக்களும் வந்து இந்த திருவிழாவில் கலந்துப்பாங்க. இங்கே வந்து முளைப்பாரி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது, அலகு குத்துறது, நேர்த்தி கடன் செலுத்துறதுன்னு வந்து நிறைய வழிபாடு வந்து இங்கே மிக சிறப்பாக நடக்கும். ஸோ இந்த கோயில் திருவிழாவில் வெறும் மக்கள் கலந்துக்கிறதும் இல்லாமல் எந்த ஒரு சாதி வேறுபாடும் இல்லாமல் வந்து இந்த திருவிழா வந்து கொண்டாடுவாங்க. அதுதான் ரொம்ப சிறப்பான விஷயமும் கூட. சரி வாங்க இப்போ நம்ம Ilaiyaraaja சாரோட வீட்டுக்கு போகலாம்.
ஸோ இப்போ நம்ம Ilaiyaraaja அவரோட வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த வழியில தான் போனோம். ஸோ போயிட்டு அவரோட சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா, அப்படி இருந்தால் அவங்களோடய நம்ம பேசி வீடியோ எடுக்கலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் Ilaiyaraaja அவரோட வீடு. ஸோ இங்கே வந்து வெளியில் இருக்க கம்பிலேயே பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட டிசைன் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதை தவிர்த்து நீங்கள் அவரோட நேமோ எதுவுமே வந்து இங்கே பார்க்க முடியாது. ஆக்சுவலாக நம்மளே பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவரோட உறவினர்கள் யாராவது சுற்றி இருக்காங்கன்னு பார்த்தோம். எல்லாருமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க. பட் கேமரா முன்னாடி பேச வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் கூச்சமாகவும் இருந்தது. அப்போ தான் நம்மளோட பரமேஸ்வரன் அங்கிள் வந்திருந்தாரு. ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட கிளாஸ்மேட். எனக்கே வந்து அன்றைக்கி தான் தெரியும். ஸோ அவர் வந்து நான் அவரை பற்றி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் பேசுவார். ஸோ நீங்களே கேளுங்க.
ஸோ இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Ilaiyaraaja வந்து இவருக்கு மாமனார் வேணும். ஸோ இவர் பேர் வந்து பரமேஸ்வரன். ஸோ சார் நீங்கள் சொல்லுங்கள் உங்களை பற்றி, Ilaiyaraaja பற்றி, அவரை பற்றியும் சொல்லுங்கள்.
நான் Ilaiyaraaja வுக்கு மருமகன் முறை வேணும்.
ம்
கடந்த Ilaiyaraaja வை பற்றி சொல்லணும்னா நான் ஒரு ஒரே வரியில் சொல்லி முடிக்க முடியாது.
ஆ ஆ
அது நிறைய அவருடைய உழைப்பு, அவருடைய ஞானமெல்லாம் வந்து சொல்லி மாளாது.
ஆ
அந்த அளவுக்கு அவருடைய கடுமையான உழைப்பில் தான் அவங்க முன்னேறி இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அன்னக்கிளி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் வந்து நாடகமும் நாடகம் நாடகம் ப்ளஸ் கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சார படத்தில் நிறையா பங்கேற்று பொதுமக்கள்கிட்ட
ம் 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 ம்
எல்லா மூலை முடுக்குகள், அதாவது அவர் பாட்டில் கூட சொல்லுவார், பாட்டு வண்டி போகாத ஊருக்குள்ளே,
ம்
கட்ட வண்டி போகாத வீட்டுக்குள்ளே பாட்டு வண்டி போயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சாலை சாலை வசதி இல்லாத இடங்களுக்கு கூட அவர் ஹார்மோனிய பெட்டியை சுமந்து சென்று தான் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாருங்கிறது தான் விஷயம்.
ம் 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 ம்
இதுக்கு இது வந்து சொல்லணும்னா அவர் அனைத்து தரப்பு மக்களோடையும் வாழ்ந்திருக்கிறாரு.
ஆ ஆ
அதாவது கூலி வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்டையும் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் கூடயும் அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் இருந்திருக்கு.
ஆ ம்
ஆனால் அவர் வாழ்க்கையை யாருமே வாழ முடியாது.
ம் ம்
அவர் ஒரு சரித்திரங்கிறது ஆணித்தரமாக நாங்கள் சொல்கிறோம்.
சரி சரி. அவரை நீங்கள் கடைசியாக எப்போ பார்த்தீங்க?
கடைசியாக ஒரு அவர் இது பத்ம பத்ம பத்மவிபூஷன் வாங்கிட்டு இங்கே Pannaipuram வந்துடும்.
ஆ ஆ
அடிக்கடி Pannaipuram வருவார் மாரியம்மன் கோவிலுக்கு.
அப்படியா?
நாங்களும் பார்த்து பேசி நல்லா விசாரிச்சிருக்கிறோம்.
ஆ ஆஹா ஆஹா.
ஆமாம் ஆமாம். இப்போ சமீபத்தில் கூட துணைவியார் இறந்த நினைவு நாள், அம்மா இறந்த நினைவு நாள் எல்லாம் வந்து இங்கே மாரியம்மன் கோயிலில் வந்து பூஜை பண்ணிட்டு தான் போவாங்க.
சரி சரி சரி. ஆ சரி சரி சரி. அவர் வந்த வந்தா இங்கே தங்குவாரா வீட்டில்?
ஆனால் அவர் வீட்டில் தங்க மாட்டாங்க. அவங்களுக்கு சேஃப்டி வந்து லோயர் கேம்ப்பு.
Okay okay.
இங்கே இருந்தெல்லாம் ஜன நெருக்கமான இடத்துல இருக்கிறதுல கொஞ்சம் சிரமம். அதனால் அவங்க லோயர் கேம்பில் அவ அம்மா சமாதி ப்ளஸ் மகள் மனைவி அவங்களுடைய ச சமாதி பக்கத்தில் அவங்க ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் இருக்குது.
ஆஹா ஆ சரி சரி. ஆ ஆ ஓகே ஓகே.
பண்ணை வீட்டில் அவங்க போய் இருந்து தான் வருவாங்க.
ஆஹா ஆ
இங்கே வந்தாங்கன்னா சாமி கும்பிட்றது, ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சின்னா வந்து பார்த்துட்டு போவாங்க.
சரி சரி சரி. முன்னாடியெல்லாம் வந்து இந்த பாட்டு கச்சேரிலாம் நிறைய நடத்துவாங்கல்ல Ilaiyaraaja?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு பாட்டு கச்சேரி Pannaipuram த்தில் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கிறார்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து இடவசதி இல்லாத காலத்தில் இந்த ஊர் கிராமத் தலைவர் பிடி வடிவேல் கன்ற ஐயா அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கருக்கு மேலே தக்காளி விவசாயம் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக அதை ஒரு எடு ஒரு எடுப்பு தக்காளி கூட எடுக்கலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோ ஒரு ஈல்டு உள்ள ஒரு தக்காளி இதை கம்ப்ளீட்டாக ஜேசிபி எந்திரத்தை வச்சு க்ளீன் பண்ணி ஸ்டேஜ் போட்டு மூணு கிணறு, அதாவது தண்ணி விவசாயம் பண்ணக்கூடிய கிணறை மூடி
ம் ஆ ஆ ம்
அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி மிகப்பெரிய கச்சேரியை இலவசமாக செஞ்சு கொடுத்தாரு. theni மாவட்டம் முழுக்க கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே இருக்கும்.
ஓகே.
பாவலர் நினைவு நாள் இன்னைக்கு பாவலர் வரதராஜன் எண்பத்தி அஞ்சில் அது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஆஹா ஆஹா
அதுக்கப்புறம் அதாவது முதல் மரியாதை, சிந்து பைரவி, இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆன டயம் அவர் பீக்கில் ட இருந்த டயம் அப்போ பண்ணி கொடுத்தாரு.
ஆஹா அப்போ பண்ணி கொடுத்தாரு. ஆ
அதுதான் சகலகலா வல்லவே அந்த ஸ்டேஜில் பண்ணி கொடுத்தாரு.
சரி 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 சரி.
அது வந்து எங்களுக்கு இது. ரெண்டாவது இப்போ மதுரையில் சங்கீத திருநாள்னு சொல்லி அவர் உடல்நலக்குறைவாக இருக்கும்போது சங்கீத திருநாள்னு சொல்லி ஒரு கச்சேரி ஏற்பாடு பண்ணி மதுரை தமுக்கம் மைதானத்தில் Pannaipuram மக்களுக்கு பூரா இலவச பஸ் ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அங்கே ஃப்ரண்ட் ரோவில் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்து அப்படி ஒரு கச்சேரி எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு.
ம் ம் ஓ ஆஹா ஆஹா ஆ, இது எந்த வருஷம் வந்தது?
இது இப்போது சமீபத்தில் ஒரு பத்து வருஷம் ஆகும், பத்து எட்டு வருஷம் ஆகும்.
ஓகே.
அதாவது ஆக்சுவலாக கார்த்திக் ரா அவர் கார்த்திக் ராஜா பண்ணுற மாதிரி இருந்தது.
சரி சரி. ம்
அவர் உடல்நலக்குறைவு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிலீஃப் ஆகி வந்ததுனால அது Pannaipuram மக்கள் வர்றாங்கன்னு தெரிஞ்சு
ம் ம்
இங்கே எல்லாத்தையும் அங்கே வர வச்சு பார்த்த மாதிரி அவர் பார்த்த மாதிரியும் அவர் கொஞ்சம் ரெக்கவரி ஆகி உடல்நலம் அப்போ இது உடல்நலக்குறை ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாடுற மாதிரி தான் இருந்தார்.
ம் ம் ம்
எங்களை பார்த்த உடனே அவர் அந்த கச்சேரி முழுக்க இருந்து எங்களுக்கு பாட்டு பாடி மக்களை ஜனங்களை இது பண்ணி கொடுத்தாரு.
ஆ
அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். ஆ ம் சந்தோஷம்.
ஆனால் நூற்றி முப்பத்தஞ்சு வாகனத்துக்கு மேலே இங்கேருந்து போச்சு Pannaipuram ஃபுல்லாகவே.
ஆஹா ஆஹா
அன்னைக்கு பண்ணைப்புறமே காலி.
காலியாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அது ஒரு பெரிய அது ஒரு விஷயம்.
ஆ ஆ ச- சந்தோஷம் சந்தோஷம். இப்போ அஹ், இந்த ஊர்ல நான் பார்த்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கு, Ilaiyaraaja வந்து அந்த அளவுக்கு வரல, பார்க்க முடியல அப்படின்னு. அது உங்களுக்கும் இருக்கா?
அதாவது Ilaiyaraaja வந்து நம்ம நினச்ச நேரம் வந்து போகிற அளவுக்கெல்லாம் அவருடைய மைண்ட் செட் இல்லை.
ம் ஆ
யாரும் செய்ய முடியாத உச்சத்தை தொட்டுட்டு இருக்காரு. சிம்பனி இப்போ சிம்பனி சாரி சிம்பனி இசை இப்போ இங்கிலாந்தில் பண்ணி வந்தார்ல, வந்து முடிச்சோடனே நேரம் இங்கே தான் வந்தார்.
ஆமா ஆமா. ஓ சரி சரி.
முடிச்சு இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போனார் இல்லைங்களா?
ஆஹா ஆஹா
அதே மாதிரி இப்போ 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 நீ அடுத்து வரக்கூடிய சிம்பனி இப்போ இந்த ஒரு முப்பது நாளில் சிம்பனி முடிக்கிறது மாதிரி பிளானில் இருக்கார் போல தெரியுது.
ம்
அந்த சிம்பனியை கூட இது வரைக்கும் மேற்கத்திய இசையோ வெஸ்டர்ன் யாரும் தொடாத சாப்டரை தொட்டு அதை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி டிஸ்கோ சிம்பனின்னு போட்டு அது ஒரு ஒரு சிம்பனி அரங்கேற்றம் பண்ண போகிறாரு.
ம் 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 Ilaiyaraaja வை இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்றீங்க நீங்க, இவ்வளோ அப் டு டேட் தெரியுது அவரை பத்தி.
அப்படி இல்லை, நாங்கள் எங்களுக்கு வந்து சாப்பாடே அவர் தான். நான் உடல்நல குறைவாக ஒரு வருஷமாக இருந்தேன்.
ஆ
முழுக்க முழுக்க அவர் பாட்டு தான்.
அப்படியா?
வேறு யாருக்கும் வீட்டை விட்டு வேறு எங்கேயும் போகலை. அவர் பாட்டு தான், செல்லில் இருக்க பாட்டு தான் அதுதான்.
ஆஹா ஆ ஆ பரவாயில்ல.
ஆமாம், எங்களுடைய இறுதி மூச்சே அவர் தான். பண் அதில் Pannaipuram வந்து அனைத்து சமூக மக்களும் ஒரு திருவிழா, ஒரு விசேஷம் எது நடந்தாலும் Ilaiyaraaja பாட்டு தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பக்தி பாட்டுனாலும் Ilaiyaraaja பாட்டு தான். ஒரு திருவிழா நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட அனைத்து பாடல்களும் போட்டாலுமே Ilaiyaraaja ஒரு பொது திருவிழா, சமுதாய திருவிழா, என்ன எந்த சமுதாயமாக இருந்தாலுமே அதில் இதில் இந்த மண்ணில் என்ன ஒரு இது இருக்குன்னா இசையை முழுக்க வா உள்வாங்கி வச்சுருக்கிறாங்க எங்கள் Pannaipuram கிராம மக்கள்.
ஆ ஆ ம் <laughs>
அதை நாங்கள் உணர்வுபூர்வமாகவும் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆ அது இப்போ இசை வந்து உங்க பேச்சுலையுமே இருக்கு, இந்த ஊர் மக்கள், நம்ம ஊர் மக்கள் கிட்ட.
ஆமாம் ஆமாம், அதான் அதான்.
ஆ
அதில் இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அன்னக்கிளி ரிலீஸ் ஆன டைம், அதை அடுத்து வந்த படங்களுடைய ரெக்கார்டிங் முடித்த உடனே இந்த வீட்டில் வந்து பொதுமக்களுக்காக போட்டு காட்டுவாங்க.
ஆ ம் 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 அப்படியா?
அவர் வந்து இந்த ஊரை மறந்துட்டார், இந்த ஊரை வர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஆ
அவருக்கு கொஞ்சம் கேப் இருந்தாலும் வந்துடுவார்.
புரியுது புரியுது.
அது அமெரிக்காவில் போய் எங்களை சொல்கிறாரு, சொர்க்கமே என்றாலும் எங்கள் ஊரை போல வருமானு சொல்கிறார்ல, அதை எப்படி நம்ம ஊரை மறந்துடுவார், நம்ம ஊரை கால் வைக்காமல் இருப்பார்?
ஆ ஆ நம்ம ஊர் போல வருமா? ஆ <laughs> உண்மைதான்.
அது வந்து நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அது பொதுமக்கள், Pannaipuram பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி.
ஆ
அவர் ஸ்டேஜில் போய் சன் டிவி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கள் ஊர் பண்ண போகிறோம், நாங்கள் கோம்பைக்கு போய் படிக்க போனோம் அப்படிங்கிற உத்தரவு.
சரி சரி. ஆ ஆ ஆ
எங்கள் ஊர் கிராமம் பக்கத்தில் அப்படி கூட சொல்லலாம்ல, ஏன் பண்ண போகிறோங்கிறாரு?
ம் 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 கரெக்டு.
அதனால் எப்போ அவர் இறுதி மூச்சு வரைக்கும் பண்ணைப்புறம்ங்கிறது வந்து அவர் வாயிலிருந்து வராமல் இருக்கவே இருக்காது.
ம் <laughs> உண்மைதான் உண்மைதான்.
அப்படி ஒரு கிராமம் அது. ஆமாம்,
ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் டைம் நீங்கள் எங்களுக்கு கொடுத்து இவ்வளோ தூரம் பேசினதுக்கு.
சரி. அதில் இன்னொன்று,
ஆ ஆ
ராஜா சாருடைய இசையை ஒரு வரியில் சொல்லணும்னா மண்ணோட கலந்த இசை.
ம் ம்
மற்றவங்க வந்து இப்போ எத்தனையோ இசையமைப்பாளர்கள் கம்ப்யூட்டரில் அதில் இப்போ இதில் எல்லாம் போடுறாங்க.
ஆமாம். ஆ ஆ
இவருடைய இசை வந்து நாங்கள் அவரோட இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ஆ ஆ
அந்த பாட்டை கேட்டாச்சுன்னா அப்படியே உள்ளே போய் உட்காந்துற மாதிரி ஒரு ஃபீலிங். இது பொதுமக்களுடைய கருத்து.
ஆ சரி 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 சரி.
இது மண்ணோட கலந்த இசை, எதை தொட்டாலுமே அதனுடைய பரிணாமங்கிறது ரொம்ப சுத்தமாக இருக்கும், கேட்கறதுக்கு அவ்வளோ ஆறுதலாக இருக்கும், இனிமையாக இருக்கும்.
ஆ ஆ உண்மைதான்.
அதுதான் வந்து Ilaiyaraaja.
ஆ
எத்தனை இசையமைப்பாளர் கோடி கோடியாக கூட வரட்டும், இசைஞானியை வந்து எங்களோட இருந்து வெளியே போய் அங்கே இருக்கிறவங்கள மனநிலையும் தெரிஞ்சு ரெண்டையும் கலந்து மண்ணோட கலந்த இசையை கொடுக்குறாரு பாருங்க.
ஆ ஆ ஆ உண்மைதான்
அதுக்கு எத்தனையோ உதாரணங்கள். சிந்து பைரவி ஒரு டைப்புன்னா முதல் மரியாதை ஒரு டைப்பு. அது எந்த இசையமைப்பாளரும் கொடுக்க முடியாத ஒன்று.
உண்மைதான்.
ஆ
இப்போ ஒரு இப்போ இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டேரக்டர்லாம் ஆ
கரகாட்டக்காரன் ஒரு டைப்பு. அதே மாதிரி இன்னும் இன்னும் அடுத்து நியூ இயர் வருது, இனி இனிமேல் இதை இதற்கு மேலே ஒரு பாட்டு வந்து நியூ இயர் பாட்டு இருக்கா?
ஆ <laughs> ஆமா, wish you happy new year எப்போ நியூ இயர்னாலும் அந்த பாட்டு தான்.
விஷயம் happy new இயர்னாலே அப்படியே உள்ளேருந்து மேலே வந்துடும் எல்லாமே. வேறு யாரும் செய்ய முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி தான் சில இடத்துல சில Ilaiyaraaja சார் பாட்டு தான் வந்து முழுக்க முழுக்க இது மாதிரி.
முழுக்க முழுக்க அவர் திருமண நிகழ்ச்சிக்கு வாழ்த்து பாடலாக இருந்தாலும் நூறு வருஷம் எத்தனையோ பாடல்கள் இருக்கு.
ஆ திருமண நிகழ்ச்சி, கோயில் திருவிழா எல்லாத்துக்கும் அவர் பாட்டு இருக்கும்.
கோயில் திரு எல்லா விஷயமும் அவர் வந்து எழுதி வச்சுட்டாரு. இருந்தாலும் சரி, உறவு உறவுகளை கொண்டாடக்கூடிய பாடல்கள் எந்த பாடம் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, எந்த பாட்டில் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு வச்சிருக்கிறான்.
ஆ சரி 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 சரி.
அதுதான் விஷயம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்ல.
வாங்க.
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இசைஞானி அவரோட வீடு வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து நாங்கள் பண்ணைப்புரத்தோட ஸ்கூலுக்குலாம் போனோம். அங்கே தான் வந்து எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பா எல்லாம் படித்தது. அது தவிர்த்து ரெட்டால மரம் நிறைய விஷயம் வந்து நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நான் அடுத்த கிளிப்ஸில் அடுத்த வீடியோவில் போகிறேன். ஸோ அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.